அதை கைகட்டி வேடிக்கை பார்த்த இந்தியாவினுடைய இந்த அரசியல் கேள்விக்குள்ளாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்துத்துவத்தினுடைய வால் ஒட்ட வெறுக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரம் அளிக்கப்படுகிறது. நான் ஏன் இதை இதோடு சேர்த்து பேச வேண்டியிருக்கின்றால், காந்தி கொலையிலிருந்து இன்று வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. காந்தி கொலையின் பொழுது நாம் கேள்வி கேட்கவில்லை, நான் தடுத்து நிறுத்தவில்லை, இந்துத்துவ சரணாதிவாதிகளை அனுமதித்தோம். பார்ப்பனியம் என்கின்ற கருத்து முதல்வாத அந்த ஆதிக்க தனத்தை தந்தை பெரியாரை போல மூர்க்கத்தனமாக யாரும் இந்த துணைக்கண்டத்தில் எதிர்க்காமல் போனதனுடைய விளைவு இன்று இஸ்லாமியர்கள் இந்த தேசம் முழுவதும் கொலை செய்யப்படுகிறார்கள். தேசிய இனம் இந்த பிராந்தியம் முழுவதும் அழிக்கப்படுகிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்று குமரி மீனவர் கொலை செய்யப்படுகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் போன வருடம் காவிரியில டெல்டாவில மீனவர்கள் இங்கே விவசாயிகள் கொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த அழிவு என்பது சாத்தியமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் இணைந்த அரசியல், இதை தனித்து பார்க்க முடியாது, இணைத்துதான் பார்க்க முடியும். ஏன் விடுதலை புலிகள் அழித்தார்களோ அந்த அரசியல் மையமாக இருந்த அந்த வைதிக ஆதரவு அரசியல் தளம் என்பதுதான் இன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது, தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது, மீனவனுக்கு எதிராக இருக்கிறது, விவசாயிக்கு எதிராக இருக்கிறது, நெசவாளிக்கு எதிராக இருக்கிறது, தொழிலாளிக்கு எதிராக இருக்கிறது. இந்தியாவினுடைய ஆதிக்க கொள்கை என்பது அந்த தளம் தான். அதை நாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. மிக மிக மூர்க்கத்தனமாக எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது, சமரசம் இல்லாமல் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்படிப்பட்ட இடம் இந்த தமிழ் தேசத்தினுடைய இந்த கோவை நகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு மேடை அமையும் என்றால் அந்த மேடையிலே நாம் எடுத்த உறுதிமொழியின் மூலமாக இதை நடைமுறை சாத்தியப்படுத்த வேண்டும். அன்பான தோழர்களே, ஒரு அற்புதமான ஒரு நகரத்தை சீரழிக்கின்ற வேலையை இந்துத்துவ கட்சிகள், குழுக்கள் செய்து வருகின்றன. இதற்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரே குரலிலே எதிர்த்து களமாட வேண்டும் என்று இந்த மக்கள் மேடையை தோழர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். இந்துத்துவ ஆற்றல் அல்லது இந்த பிற்போக்கு பாசிச சக்திகளை இரண்டு முனைகளில் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அடிப்படையில் இந்துத்துவ கும்பல் தங்களை கலாச்சார அல்லது பண்பாட்டு தளத்தில் நிறுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு இயக்கமாக இருந்து வருகிறது. இந்த பண்பாட்டு தளத்தில் தங்களுடைய மேலாதிக்கத்தை முன்னகர்த்துகின்ற அதே தருணத்திலே இந்த பாசிச கும்பல் மக்கள் விரோத பொருளாதார கொள்கைகளை எந்தவித தயக்கமுமின்றி ஈவு இரக்கமுமின்றி நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அடிப்படையில் பாசிஸ்டுகள் என்பவர்கள் ஏகாதிபத்தியவாதிகளினுடைய காலை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு வரலாறு படைத்தவர்கள். ஏகாதிபத்தியத்திற்கான அனைத்து வழிகளையும் திறந்து விடுபவர்கள் பாசிஸ்டுகள். அதே தருணத்திலே தங்களுடைய மக்கள் விரோத கொள்கைகள் அம்பலப்படாமல் இருப்பதற்காக இந்த திட்டங்களை எல்லாம் தங்களுடைய பண்பாட்டு கொள்கைகளின் மூலமாக மூடி மறைக்கின்ற வேலையை செய்து வரக்கூடியவர்கள்.
இந்தியாவினுடைய பாசிஸ்ட் இயக்கமான RSS இந்துத்துவ கும்பல்களும் வரலாறு நெடுக இதே போன்று ஏகாதிபத்திய ஆதரவு நிலையையும் மக்கள் விரோத நிலையையும் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறார்கள். மக்களை பிரிப்பது, பிரித்த மக்களிடத்திலே தங்கள் அரசியல் கருத்துக்களை, வன்மங்களை, பாசிச சித்தாந்தங்களை கொண்டு செல்வது, இதனூடாக தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வது, தங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் ஏகாதிபத்தியத்திற்கு சேவை செய்வது என்று தொடர்ச்சியான ஒரு செயல்பாட்டை அவர்கள் கிட்டத்தட்ட 150 வருடங்களாக திறம்பட செய்து வருகிறார்கள். மாட்டிறைச்சி என்கின்ற உணவு விஷயத்திலே அவர்கள் கைவைத்த விடயம் என்பது திடீரென்று முளைத்ததல்ல. கிட்டத்தட்ட 1880 இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் இஸ்லாமியர்களை தலைவராக வைத்தும் இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர் அல்லாத மக்களும் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் எழுந்து நின்று வெள்ளையர்களை எதிர்த்த போராட்டம் நடந்து முடிந்த தருணத்தில் இதன் ஊடாக தங்களது ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இஸ்லாமிய தலைமை மறுபடியும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் திட்டமிட்டு நடத்திய ஒரு வெறியாட்டத்தை இந்த மாட்டிறைச்சியின் அரசியல் மூலமாகத்தான் அவர்கள் ஆதரித்தார்கள், ஆரம்பித்தார்கள். தயானந்த சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அந்த சாமியார் இதே மாட்டிறைச்சி பிரச்சனையை வைத்து 1880களிலே பெரும் பிரச்சாரத்தை செய்கின்றார். முதல் கலவரம் முல்தானிலே, பஞ்சாபிலே ஆரம்பிக்கிறது. அது யுனைடெட் ப்ராவின்சஸ் என்று சொல்லக்கூடிய இன்றைய உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் பரவுகிறது. அதிலிருந்து தொடர்ச்சியாக மாட்டிறைச்சியை வைத்து இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை நடத்தி வருகிறார்கள் இந்துத்துவ சரணாதிகள். இந்த கலவரம் என்பது கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக இந்திய துணைக்கண்டம் முழுவதும் விரவி நிற்கிறது. இன்னும் சொல்ல போனால் வட இந்தியா முழுவதும் விரவி நிற்கக்கூடிய கலவரமாக இந்த கலவரம் நிற்கிறது. இதிலே அவர்கள் இஸ்லாமியர்களை மைய அரசியலிலிருந்து, விடுதலை அரசியலிலிருந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய அரசியலை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறார்கள். 1909 வங்கத்திலும், 12 பஞ்சாபிலும், அதற்கு பிறகு அயோத்தியாவிலும் பாட்னாவிலும் என்று தொடர்ச்சியான கலவரங்கள் நடந்த வண்ணம் இருந்து வருகின்றன. இந்த கலவரங்கள் என்பது ஒரு நாளோ இரு நாளோ முடிவதில்லை, வருடக்கணக்கில் நடக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு அரசியலை இவர்கள் முன்வைத்து நகர்கிறார்கள். ஒட்டுமொத்த துணைக்கண்டமும் வெள்ளையர் ஆதிக்கத்திற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் இந்துத்துவ கும்பல்கள் இங்கு இருக்கக்கூடிய மக்களை பிரிக்கின்ற வேலையை செய்கிறார்கள். இத்தனைக்கும் அவர்கள் ஒரு அரசியல் அமைப்பாக திரளாத தருணத்திலேயே இந்த பிரிவினைவாத அரசியலை முன்னெடுத்து தங்கள் அரசியல் ஆதிக்கத்திற்கான அடித்தளத்தை அமைக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்து மகாசபை வருகிறது, RSS வருகிறது. இவர்கள் செய்த வரலாற்று துரோகங்களை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம்.
அவர்கள் ஒரு விஷயத்திலே மிக தெளிவாக இருக்கிறார்கள், எந்த இடத்திலும் வெள்ளையரோடு முரண்படக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் நோக்கம் ஒன்றுதான், தங்களுடைய மனுதர்ம ஆதிக்கத்தை, பார்ப்பனிய ஆதிக்கத்தை, மேலாதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான். கிட்டத்தட்ட 800-900 ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் இருந்த இந்த துணை கண்ட ஆட்சி பரப்பு என்பது தங்களுடைய ஆதிக்கத்திற்கு முழுமையாக வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அகண்ட பாரதம் என்கின்ற நிலப்பரப்பையும் அவர்களுடைய பண்பாட்டு ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆக இதே திட்டத்தின் அடிப்படையில் தான் வரலாற்று ரீதியாக தாங்கள் எப்படி 1880 வெற்றி பெற்றோமோ அதே அரசியலை இப்பொழுது முன்னெடுக்கிறார்கள். மோடிக்கு இது புரியாத விஷயம் அல்ல. RSS கும்பல் பண்பாட்டு ஆதிக்கத்தை முன்னெடுப்பார்கள், மோடி கும்பல் ஒட்டுமொத்த நாட்டையும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விற்று விடுவார்கள். இந்த இரண்டும் ஒரே காலகட்டத்தில் நடக்கிறது, ஒரே தருணத்தில் முன்னகர்கிறது. எப்பொழுதெல்லாம் பொருளாதார ஒப்பந்தங்கள் பன்னாட்டு நிறுவனங்கள் போடப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மாட்டு இறைச்சி பிரச்சனைகளோ இதர பிரச்சனைகளோ முன்னணிக்கு வருகின்றன. ஆக இந்த பாசிஸ்டுகளை நாம் கையாள வேண்டும் என்றால் அவர்களுடைய பொருளாதார திட்டத்தின் மீதும் நாம் கை வைக்க வேண்டியது இருக்கிறது. அதையும் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது, அதையும் நாம் அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அன்பான தோழர்களே, 1942 வெள்ளையனே வெளியேறு போராட்டம் தீவிரமடைந்த காலகட்டம். இங்கே சூலூரில் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை கூட இங்க இருக்கக்கூடிய மக்கள் அடித்து நொறுக்கினார்கள். அந்த வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு இருந்தது. குலசேகர பட்டணத்துல உப்பு இன்ஸ்பெக்டராக இருந்த ஒரு வெள்ளையனை அடித்து அங்கே இருக்கக்கூடிய ஆயுதத்தை போராளிகள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் நடந்த சம்பவம். இப்படியாக இந்தியா முழுவதும் வெள்ளையனே வெளியேறு போராட்டம் நடந்து கொண்ட தருணத்தில் தான் வெள்ளையர்களுடைய ராணுவத்திற்கு உணவு போதவில்லை என்று சொல்லி பஞ்சத்திலே வங்க மக்கள் செத்துக் கொண்டிருந்த தருணத்தில் அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய எஞ்சிய தானியங்களையும் திரட்டி கொண்டு போய் வெள்ளையர் அரசுக்கு கொடுக்கின்ற வேலையை RSS செய்தது. இந்த கும்பலுக்கும் தேசப்பற்றுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த கும்பல் எந்த காலத்திலும் இந்த துணைக்கண்ட மக்களை நேசித்தது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு துரோக அரசியலை செய்த வரலாறு தான் RSS வரலாறு, இந்த இந்துத்துவ கும்பல்களின் வரலாறு. எப்படி பஞ்சத்திலே அடிபட்ட அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய தானியங்களை கொள்ளையடித்து வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு கொடுத்தார்களோ அதே வேலையை மோடி அரசு இப்பொழுது செய்து வருகிறது. அதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு மேடையிலும் அம்பலப்படுத்தி வருகிறோம். இந்த கும்பல் எப்படி பஞ்சத்தின் பொழுது அந்த மக்களின் மீது ஈவு இரக்கமற்று செயல்பட்டார்களோ அதே போல இப்பொழுதும் ரேஷன் கடைகளை மூடுவதன் மூலமாக ஏழை எளிய மக்களின் உணவு பாதுகாப்பை உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
1876 சென்னை மாகாணத்தில் வந்த அந்த தாது வருஷ பஞ்சம் என்பது 1 கோடி மக்களை கொலை செய்தது. வெள்ளையர் அரசு திட்டமிட்டுதான் இந்த பஞ்சத்தை கொண்டு வந்தது. அதிகபட்சமான வரி இருந்தது, நிலத்தின் தன்மைக்கேற்ப வரி இருந்தது. சமரசமற்ற வகையிலே இந்த மக்கள் சுரண்டப்பட்டார்கள். அதே தருணத்தில் கட்டற்ற இறக்குமதி இருந்தது. இந்த மக்கள் பஞ்சத்தில் செத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே தருணத்தில் தான் 2,30,000 டன் உணவு தானியம் இதே சென்னை துறைமுகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு, இன்னும் சொல்ல போனால் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதியானது. அதே நிலை இப்பொழுது கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக வந்த பஞ்சத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய தேசிய இனங்கள் சிதைக்கப்பட்டன. தமிழ் தேசிய இனம் சிதைக்கப்பட்டது. தாது வருஷ பஞ்சத்திற்கு பிறகு தமிழ் இனம் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட அரை அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட வரலாறு நம் வரலாறு. ஆப்பிரிக்க கருப்பின மக்களுக்கு அடுத்தபடியாக கிட்டத்தட்ட அரை அடிமைகளாக கொண்டு செல்ல வரலாறு நம்முடைய வரலாறு. அதற்கு பிறகுதான் பஞ்சம் என்பதை நிரந்தரமாக ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்வதும், அதற்கென்று குறைந்த விலையை நிர்ணயிப்பதும், அந்த தானியங்களை சேமித்து வைப்பதும், சேமிக்கப்பட்ட தானியங்களிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் மானிய விலையில் உணவை அளிப்பதுமான வேலையை உறுதியை இந்த அரசு செய்தது. இது ஒரு சமூக நீதி போராட்டம். இந்த கட்டமைப்பை இப்பொழுது பாஜக அரசு உடைத்திருக்கிறது. நாம் திரும்பவும் தாது வருஷ பஞ்சத்தினுடைய காலகட்டத்தில் திரும்ப சென்று பார்ப்போம். அன்று உணவு தானியம் இல்லாமல் மக்கள் செத்து வீழ்ந்தார்கள். உழைப்பு இருந்தது, விளைச்சல் இருந்தது, அதுவும் மக்களுக்கு பயன்படவில்லை. இப்பொழுதும் அதே நிலைதான் கொண்டு வர இருக்கிறார்கள். இவர்கள் விவசாயத்துக்கான மானியத்தை நிறுத்தப் போகிறார்கள், கொள்முதலை நிறுத்தப் போகிறார்கள். விவசாயத்திலே இருந்து உற்பத்தியான அந்த உணவு தானியங்களை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்குகளை தனியாருக்கு தர வேண்டும் என்கின்ற ஒரு பரிந்துரையை முன்னாள் பாஜகவினுடைய முதலமைச்சர் பரிந்துரையாக கொடுத்திருக்கின்றார் 2014-15. அதற்கு பிறகு ரேஷன் கடைகள் என்று சொல்லக்கூடிய இந்த நியாய விலை கடைகளை ஒட்டுமொத்தமாக மூடிவிட வேண்டும். அதற்கு தான் ஆதாரை கொண்டு வந்திருக்கிறார்கள். உணவு இருக்கும் பட்சத்தில், உணவு பாதுகாப்பு இருக்கும் பட்சத்தில் உழைப்பு என்பது சாத்தியமாகும். உழைப்பு சாத்தியமாகின்ற தருணத்திலே உற்பத்தி அதிகரிக்கும். அதே சமயத்தில் வறுமையிலிருந்து விடுபடுவது என்பது சாத்தியமாகும். வறுமையிலிருந்து விடுபடுகின்ற குடும்பம் கல்வியை நோக்கி நகரும். கல்வி அந்த குடும்பத்தை அடுத்த கட்டத்திற்கு முன்னகர்த்தும். பொருளாதார வளர்ச்சி என்பது ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்படித்தான் சாத்தியமாகும். நீங்கள் உணவை நிறுத்துவதன் மூலமாக, உணவு பாதுகாப்பதை மொத்தமாக அடித்து நொறுக்குவதன் மூலமாக வறுமை நிரந்தரமாக மாற்றுகிறார்கள். நிரந்தரமாக்கப்பட்ட வறுமை என்பது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பொருளாதார உற்பத்தி நிறுத்துகிறது. ஆக வறுமை என்பது நிரந்தரமாக்கப்படுகிறது. இந்த திட்டத்தை திறம்பட பாஜக அரசு செய்து வருகிறது. இதிலும் அவர்களுடைய பார்ப்பனிய கொள்கை தான் முன்னணி கொள்கை இருக்கிறது. ஏனென்றால் எந்த பஞ்சத்திலும் எந்த பாப்பானும் செத்து போனதில்லை. அவனுக்கு உணவு என்கின்ற பாதுகாப்பு தொடர்ச்சியாக இருந்து வரக்கூடிய ஒன்று. எவனும் பஞ்சத்துல இந்த பாப்பானுக்கு செத்ததில்லை. நம் மக்கள் செத்திருக்கிறார்கள், நம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நம் மக்கள் சுரண்டப்பட்டிருக்கிறார்கள்.
அதனால் தான் தோழர் கோவை ராமகிருஷ்ணன் பேசும் பொழுது சொன்னார், எங்களிடம் அழியும் பொழுது நீ பேச வரல, காவிரி இருக்கும் பொழுது ஜீயர் போராட வரல, முல்லை பெரியாறு பிரச்சனைக்கு வரல, சிறுவாணி பிரச்சனைக்கு வரல, ஆண்டாள் பிரச்சனைக்கு ரோட்டுக்கு வந்திருக்கனால் உனக்கு சோறு ஓடுற பிரச்சனைக்கு நீ ரோட்டுக்கு வருவேன். ஆக அன்பான தோழர்களே, அந்த கும்பல் மிக தெளிவாக இருக்கிறது. இந்த நிலப்பரப்பிலே மிக தெளிவாக நுணுக்கமாக கட்டி எழுப்பப்பட்டு தியாகத்தின் மூலமாக ஈகியத்தின் மூலமாக கட்டி எழுப்பப்பட்ட சமூக நீதி கொள்கை என்பது அடித்து நொறுக்கப்படுகிறது. உணவு பாதுகாப்பு என்பது இந்த பின்புலத்தில் வருகிறது. மிகச் சுருக்கமாக அதை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இன்னொரு புறத்தில் பார்த்தோம் என்றால், சமஸ்கிருதம் படித்தால் மட்டும்தான் நீ பட்ட படிப்பை படிக்க முடியும், மருத்துவம் படிக்க முடியும் என்கின்ற நிலையை சென்னை பல்கலைக்கழகத்தில் வைத்திருந்த இந்த வைதிக கும்பலினுடைய ஆதிக்கத்தை நொறுக்கி நீதி கட்சி அனைவரும் படிக்கலாம் என்ற வாய்ப்பை உருவாக்கிய பிறகுதான் மருத்துவம் என்பது நம் அனைவருக்குமான ஒரு பொதுவான சேவையாக மாறியது. அதன் பின்புதான் மருத்துவமனை கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன, கல்வி கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் படிப்பது என்பது சாத்தியமான அந்த வகையில் தான், அதனோட தொடர்ச்சியில் தான் நானும் இங்கே கல்வி கற்க முடிந்தது. ஆக கல்வி என்பது இந்த மக்களுக்கு சாத்தியமானது என்பது சமூக நீதியின் அடிப்படையில், அதுவும் அந்த மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுத்தது, உற்பத்தியை உருவாக்கியது. இந்த பாஜக கும்பல் தொடர்ச்சியாக பேசுகிறதே, திராவிட இயக்கத்தை நோக்கியான தாக்குதலை தீவிரமாக்கக்கூடிய இந்த பாஜகவை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், இதே சமூக நீதி கொள்கையை நீ உன்னுடைய வட மாநிலத்தில் கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றாயா? இதே போன்ற உற்பத்தியை நீ காட்டுவதற்கு தயாராக இருந்திருக்கிறாயா? அல்லது நீ ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த மாநிலங்கள் இதே போன்ற ஒரு முன்னேற்றத்தை என்றாவது காட்டியிருக்கிறார்களா? இந்த ஒட்டுமொத்த நாடும் பார்ப்பனியர்களுக்கும் பனியாவுக்குமான நாடாக இருக்கின்ற பொழுதிலும் கூட தமிழ்நாடு முன்னேறியதே, அது எப்படி? இந்திய அரசு எந்த இடத்திலும் எங்களுக்கு ஆதரவாக கொள்கைகளை கொண்டு வராத தருணத்திலும் கூட தமிழ்நாடு முன்னேறியது என்பது எப்படி? எங்களுடைய உணவு பாதுகாப்பும் கல்வி பாதுகாப்பும் எங்களுடைய வளத்தை, எங்களுடைய பொருளாதாரத்தை முன்னுக்கு நகர்த்தியது. அன்பான தோழர்கள், இன்று கல்வி என்கின்ற அந்த சமூக நீதி தேவை, அந்த சேவை என்பது முற்றிலுமாக முறிக்கப்படுகிறது. அதைத்தான் அவர் நீட் தேர்விலிருந்து ஒவ்வொரு முறையாக கொண்டு வருகிறார்கள், ஒவ்வொரு சேவையாக அறுத்து வருகிறார்கள். மிக அழகாக திட்டமிடப்பட்டு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்தியாவின் ஒடுக்குமுறையை மீறி வளர்ந்து கொண்டிருக்கிறது. மோடி அரசு கடந்த 4 வருடங்களில் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு பயணத்தின் பொழுதும் பனியாவை சார்ந்த தொழிலதிபர்கள் தான் அவரோட துணைக்கு சென்றிருக்கிறார்கள் ஒழிய வேற எந்த தேசிய இடத்திலிருந்தும் எந்த தொழிலதிபரும் செல்லவில்லை. ஏன் இந்தியாவில் வேறு யாராலும் தொழில் துவங்க முடியாதா? அதற்குரிய தகுதியோ பொருளாதாரமோ முதலீடோ இந்த தேசிய இடத்தினால் சாத்தியம் இல்லையா? இந்த பாஜகவை தூக்கி பிடித்திருக்கக்கூடிய அதே சமூகத்தை சார்ந்தவர்களிடத்தில் நாங்கள் கேட்கின்றோம்.
இங்கே தமிழகத்திலே சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு குஜராத்திலிருந்து அதானி வர வேண்டியது இருக்கிறது. இங்கே துறைமுகத்தை திறப்பதற்கு அவன் வர வேண்டியது இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மூலதனம் என்னவானது? இங்கே இந்தியா என்பது பனியாக்களினுடைய மூலதனமாக மாற்றப்பட்டிருக்கிறது. நான் இந்தியன் என்று சொன்னால் என்னுடைய மூலவளத்தை கொள்ளையடிப்பதற்காக, என்னுடைய சமூக நீதி கொள்கையை அறுத்தறிவதற்காக, என்னுடைய அரசியல் உரிமையை நீ அடித்து நொறுக்குவதற்காக, என்னுடைய பண்பாட்டு உரிமையை அடித்து நொறுக்குவதற்காக நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்து விடுகிறது. நான் இந்தியன் சொல்லி என்னுடைய நிலக்கரியை உனக்கு கொடுக்கணும், பெட்ரோலியத்தை உனக்கு கொடுக்கணும், என்னுடைய நீர் வளத்தை கொடுக்க வேண்டும், எனக்கு கனிம வளத்தை கொடுக்க வேண்டும், என் கடல் வளத்தை, மலை வளத்தை, காடு போன்ற வளங்களை உனக்கு நான் கொடுக்க வேண்டும். நீ அதை ஸ்டெர்லைட்டுகளுக்கும் அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் டாட்டாக்களுக்கும் பிர்லாக்களுக்கும் எழுதி கொடுப்பாய் என்றால் அந்த இந்தியா எப்படிப்பட்ட இந்தியா? அது எப்படிப்பட்ட இந்தியா? அதனால தான் தந்தை பெரியார் என்று சொன்னார், இது பார்ப்பன பனியாக்களுக்கான தேசம், தமிழருக்கான தேசம் அல்ல, எந்த தேசிய இனத்திற்குமான தேசமும் அல்ல. அன்பான தோழர்களே, இப்படிப்பட்ட இடத்தில் தமிழ்நாட்டிலே ஒரு தொழில் உற்பத்தியில் முன்னணி இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டங்களை, நம்முடைய நகரங்களை திட்டமிட்டு குறிவைத்து அழித்து வருகிறார்கள். நாம் கோவை கலவரத்தை எடுத்துக்கொள்வோம். விரிவான ஆய்வுகள் தோழர்களால் பகிரப்பட்டிருக்கின்றன. ஆனால் நான் கண்கூடாக வெளிப்படையாக பார்த்த விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதுவரை இஸ்லாமிய முதலாளிகளும் இஸ்லாமியர் அல்லாத முதலாளிகளும் வணிகம் செய்து கொண்டிருந்த அந்த வணிக பரப்பு என்பது இன்று மார்வாடி பணியாட்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறதா இல்லையா? இந்த தமிழகத்திலே பிற மாநிலத்தவர் வணிகம் செய்வதா கூடாதா, அதை அனுமதிக்க மறுக்கிறோம் என்பதல்ல பேச்சு. ஆனால் ஆதிக்கத்தின் மூலமாக அதுதான் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதும், அதற்காக எமது மக்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதும், அதற்காக கலவரம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதும், அதற்காக இந்துத்துவ சரணாதிகள் அதிகாரத்தில் வந்து நிற்பார்கள் என்பதை நாம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று நாம் கோவை நகரத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம். கோவை நகரத்தை இழக்கிறோம் என்றால் கோவை பொருளாதாரத்தை முதலில் இழந்தோம். அதற்கு முன்பாக இந்த மக்களை பிரித்தார்கள் அவர்கள். நாம் உரத்து சொல்ல வேண்டியது இருக்கிறது, தமிழன் இந்து அல்ல, தமிழன் இந்து அல்ல. உனது சாமி வேறு, எனது சாமி வேறு, உனது முறை வேறு, எனது முறை வேறு, உனது தத்துவம் வேறு, எனது தத்துவம் வேறு. இந்த இரண்டு முறைகள் ஒரு பொழுதும் சேர்ந்து விடாது என்பதை நாம் உரத்து சொல்ல வேண்டியது இருக்கிறது. அன்பான தோழர்களே, இங்கே இந்துத்துவத்தின் மூலமாக மக்களை பிரிப்பது என்பது அவருடைய பொருளாதார நலனும் அவருடைய பண்பாட்டு ஆதிக்கத்தையும் நிலைநிறுத்துவதற்கான ஒரு வழிமுறையே தவிர வேறொன்றும் கிடையாது. அதுதான் கோவை ராமகிருஷ்ணன் பேசும்போது கேட்டார், நீ இந்து இந்துன்னு சொன்னால் ஈழத்தில் கொலை செய்யப்பட்ட போது எங்கடா போன?
எங்க போய் மணியாட்டிட்டு இருந்த நீ? அன்னைக்கு வந்து நின்று இருக்கணும்ல. அன்னைக்கு அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மாநாடு நடந்து கொண்டிருந்த தருணத்தில் இந்த தகவலை கொண்டு சேர்த்த அந்த ஈழ பிரதிநிதிகளிடத்தில் என்ன பேசினாய்? அந்த யுத்தத்தை நிறுத்துவதற்குரிய அத்தனை வாய்ப்பு வசதிகள் இருந்த பொழுதிலும் கூட அந்த யுத்தம் நடைபெற வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்திய கட்சி இந்த பாசிச பாஜக கட்சி. அன்பான தோழர்களே, இதோடு சேர்த்து இன்னொன்றையும் நான் பேச விரும்புகின்றேன். ஆங்கில ஆட்சி வந்து இங்கே உழைக்கின்ற மக்கள் பிற பகுதிகளுக்கு கூலிகளாக கொண்டு செல்லப்பட்ட அந்த காலகட்டத்தில் பெருமளவு தமிழர்கள் இலங்கைக்கும் பர்மாவிற்கும் மலேசியாவிற்கும் பிற நாடுகளுக்கும் கொண்டு சென்று குடியேற்றப்பட்டார்கள், தொழில் வயப்பட்டார்கள். இந்த குடியேற்றத்தின் பொழுது, இந்த குடியேற்ற காலத்தின் பொழுது நடந்த முதல் கலவரம் பர்மாவில் நடந்தது. ஆங்கில காலனி ஆதிக்க ஆட்சி காலத்தின் முதல் கலவரம், ஒரு தேசியவாத கலவரம், அடிப்படைவாத கலவரம் என்பது பர்மாவிலே ரங்கூனிலே ஆரம்பிக்கிறது. பர்மாவினுடைய பௌத்த பேரினவாதிகள் இந்த கலவரத்தை துவக்குகிறார்கள். பர்மிய தேசியவாதம் என்கின்ற பெயரிலே அங்கே இருக்கக்கூடிய தமிழ் உழைப்பாளிகள் அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள், தமிழ் வணிகர்கள் அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள், விரட்டப்படுகிறார்கள். அங்கே கடைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமியர்கள் அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள். 1930 நடந்த அந்த கலவரம் தீவிரமடைந்து பர்மா என்கின்ற அந்த நிலப்பரப்பு இந்திய துணைக்கண்டத்திலும் தனித்து பிரிந்து போகக்கூடிய முதல் நாடாக அமைகிறது, முதல் நாடாக அமைகிறது. 1930 ஆரம்பித்த அந்த கலவரம் குறிப்பாக தமிழ் இஸ்லாமியர்களை தாக்கிய பொழுது, தமிழ் இஸ்லாமியர் கடைகள் கொளுத்தப்பட்ட பொழுது, அவர்கள் வணிகம் சிதைக்கப்பட்ட பொழுது, இந்தியாவிலிருந்து இந்துத்துவவாதிகள் அந்த பௌத்த பேரினவாதிகளுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அன்பான நண்பர்களே, இந்த பௌத்த பேரினவாதத்தின் கீழாக நடக்கக்கூடிய இந்த வன்முறையை நாங்கள் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறோம் என்று இந்துத்துவவாதிகள் எழுதிய கடிதம் ஒரு வரலாற்று சாசனம். அன்று நாம் ஒன்றுபடவில்லை. பர்மாவுக்கு சென்ற தமிழ் சமூகம் சாதியாகத்தான் இருந்தது, அது மதமாக பிரிந்திருந்தது. அன்று ஒன்றுபட்டு எதிர்த்து நிற்கவில்லை. 1930க்கு பிறகு இப்பொழுது ரோஹிங்கியா இஸ்லாமியர்களிடத்தில் அதே வன்முறை அந்த பர்ம தேசிய பௌத்த தேசியவாதிகள் இடத்திலிருந்து வரும் பொழுதும் கூட மோடி அரசு சொல்லுகிறது ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள் என்று சொல்லுகிறார்கள். வரலாற்று ரீதியாக ஒரே நிலைப்பாட்டை தொடர்ச்சியாக எது தங்களுக்கு வெற்றி அளிக்கிறதோ அதை எடுத்துக்கொண்டே வருகிறார்கள். நம் வரலாற்றில் தான் எடுக்க வேண்டியது இருக்கிறது. அன்று அவர்கள் தமிழ் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுத்த நிலைப்பாடு என்பது இன்று ரோஹிங்கியா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது. நாங்கள் ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக ஒரு செய்தியை அம்பலப்படுத்தினோம். பர்மாவினுடைய பௌத்த பேரினவாதத்தினுடைய பயங்கரவாத அமைப்பாக இருக்கக்கூடிய 969 இயக்கம் என்கின்ற அந்த இயக்கமும் இலங்கையில் பௌத்த பேரினவாதத்தின் மூலமாக தமிழர்களை அடித்து கொலை செய்யக்கூடிய கொள்கையை வைத்திருக்கக்கூடிய பொதுபல சேனாவும், இந்தியாவில் இந்துத்துவ கருத்தின் மூலமாக இங்கு வன்முறையை தன்னுடைய கொள்கையை வைத்திருக்கக்கூடிய RSS மூன்றும் இணைந்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி தான் இந்த பிராந்தியத்தினுடைய வெளியுறவு கொள்கையாகவும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. இன்று இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை விவாதிக்கக்கூடிய வரையறுக்கக்கூடிய இடத்தில் இவர்களுடைய திங்க் டேங்க் குழுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அன்பான தோழர்களை, இதை எதிர்த்த எந்த விவாதமும் அறிவுசார் தளத்தில் எழும்பவில்லை என்பதுதான் மிக பெரும் துயரம். என்று தெற்காசிய பிராந்தியத்தில் தமிழீழ இனப்படுகொலை என்கிற ஒரு இனப்படுகொலை நடத்துவதற்கு இலங்கை நடத்தி முடிப்பதற்கு இந்தியா துணை நின்றதோ அல்லது இந்தியா அதனுடைய முன்னணி காரணமாக இருந்ததோ, இந்தியா செயல்பட்டதோ, அதை எதிர்த்த ஒரு குரல் இந்திய அளவில் வரவில்லை என்றால் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய இன மக்களும் சிறுபான்மையின மக்களும் இந்துத்துவவாதிகளால் கொலை செய்யப்படுவார்கள். ஒரு இனப்படுகொலை தடுக்க முடியல, ஒரு இனப்படுகொலை கேள்வி கேட்க முடியல, அதற்கான நீதி வாங்க முடியல என்றால் வேறு எந்த விதமான இனவாதத்தையும் மதவாதத்தையும் நம்மால் தடுத்து விட முடியாது. இதான் வரலாறு. உலகம் முழுவதும் இனப்படுகொலை என்பது ஏதேச்சையாக போகிற போக்கில் நடந்த செயல் அல்ல. அது திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஏகாதிபத்தியத்தின் கைக்கூலித்தனம். அந்த அடிப்படையில் தான் தமிழில் இனப்படுகொலை நடந்தது. அதை கைகட்டி வேடிக்கை பார்த்த இந்தியாவினுடைய இந்த அரசியல் கேள்விக்குள்ளாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்துத்துவத்தினுடைய வாள் ஒட்ட வெறுக்கப்படும். இங்கே தமிழன் எதற்காக கொலை செய்யப்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டான்? தமிழினம் இந்துத்துவத்தினுடைய வரையறையில் வரவில்லை, அது வைதீகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, வைதீகத்தோடு முரண்படுகிறது. விடுதலை புலிகள் சாதியற்ற அந்த மதமற்ற ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தினார்கள். ஒரு கேரள ஆய்வாளர் ஆய்வெடுத்து வெளியில் சொல்லுகிறார், இந்திய துணைக்கண்டம் முழுவதிலும் சேர்த்து சாதியை நிதர்சனமாக ஒழித்து கட்டவர்கள் விடுதலை புலிகள் என்று எழுதுகிறார். சிங்களத்தினுடைய கம்யூனிஸ்டாக இருக்கக்கூடிய விராஜ் மெண்டிஸ் சொல்லுகிறார், எந்த உலகத்தின் எந்த இடத்திலும் தேசிய விடுதலை போராட்டம் நடந்து முடிந்து அதற்கு பிறகு உள்முரண்களை எல்லாம் அழித்து நொறுக்குவார்கள். அதன் பிறகுதான் அந்த முரண்கள் என்பது தீர்க்கப்படக்கூடிய, அது தீர்க்க வேண்டிய ஒரு முரணாக பார்க்கப்பட்டு நகர்த்தப்படும் என்கின்ற நிலை இருந்தது. ஆனால் விடுதலை புலிகள் மட்டும்தான் தேசிய விடுதலை போராட்டம் என்கின்ற காரணத்திற்காக சாதி என்கின்ற முரணையும் பெண்ணடிமைத்தனத்தையும் அடித்து நொறுக்கினார்கள், ஒழித்து கட்டினார்கள். இதை சொன்னது தமிழன் அல்ல, ஒரு சிங்கள கம்யூனிஸ்டாக இருக்கக்கூடிய விராஜ் மெண்டிஸ். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரம் அளிக்கப்படுகிறது. நான் ஏன் இதை இதோடு சேர்த்து பேச வேண்டியிருக்கின்றால், காந்தி கொலையிலிருந்து இன்று வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
காந்தி கொலையின் பொழுது நாம் கேள்வி கேட்கவில்லை, நான் தடுத்து நிறுத்தவில்லை. இந்துத்துவ சரணாதிவாதிகளை அனுமதித்தோம். பார்ப்பனியம் என்கின்ற கருத்து முதல்வாத அந்த ஆதிக்க தனத்தை தந்தை பெரியாரை போல மூர்க்கத்தனமாக யாரும் இந்த துணைக்கண்டத்தில் எதிர்க்காமல் போனதனுடைய விளைவு இன்று இஸ்லாமியர்கள் இந்த தேசம் முழுவதும் கொலை செய்யப்படுகிறார்கள். தேசிய இனம் இந்த பிராந்தியம் முழுவதும் அழிக்கப்படுகிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்று குமரி மீனவர் கொலை செய்யப்படுகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் போன வருடம் காவிரியில டெல்டாவில மீனவர்கள் இங்கே விவசாயிகள் கொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த அழிவு என்பது சாத்தியமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் இணைந்த அரசியல், இதை தனித்து பார்க்க முடியாது, இணைத்துதான் பார்க்க முடியும். ஏன் விடுதலை புலிகள் அழித்தார்களோ அந்த அரசியல் மையமாக இருந்த அந்த வைதிக ஆதரவு அரசியல் தளம் என்பதுதான் இன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது, தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது, மீனவனுக்கு எதிராக இருக்கிறது, விவசாயிக்கு எதிராக இருக்கிறது, நெசவாளிக்கு எதிராக இருக்கிறது, தொழிலாளிக்கு எதிராக இருக்கிறது. இந்தியாவினுடைய ஆதிக்க கொள்கை என்பது அந்த தளம் தான். அதை நாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. மிக மிக மூர்க்கத்தனமாக எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது, சமரசம் இல்லாமல் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்படிப்பட்ட இடம் இந்த தமிழ் தேசத்தினுடைய இந்த கோவை நகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு மேடை அமையும் என்றால் அந்த மேடையிலே நாம் எடுத்த உறுதிமொழியின் மூலமாக இதை நடைமுறை சாத்தியப்படுத்த வேண்டும். மக்களை சென்று சந்திப்பதும் மக்களை விடுவிப்பதும் இந்த பிளவுபட்ட இந்த இனவாத அரசியல், இந்த மதவாத அரசியலிருந்து மக்களை முன்னகர்த்துவதும் நம்முடைய பொறுப்பு. நாம் எதிரியை நேருக்கு நேராக, கண்ணுக்கு நேராக பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் இவர்களை வீழ்த்துகின்ற உறுதி நம்முடைய செயலில் வெளிப்பட வேண்டும். ஆக அன்பான தோழர்களே, இப்படிப்பட்ட ஒரு தீவிரமான அரசியல் இடத்தில் தான் நாம் இந்துத்துவ அரசியலை வரலாற்று ரீதியிலும் பண்பாட்டின் தொடர்ச்சியிலும் இந்த பொருளாதார கொள்கையின் அடிப்படையிலும் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த தமிழ் தேசிய மக்களை இந்துத்துவத்திற்கு எதிராக, அதனுடைய பண்பாட்டு தளத்துக்கு எதிராக, அந்த வைதிக கருத்துக்கு எதிராக, அதனுடைய பொருளாதார கொள்கைக்கு எதிராக நாம் அணிதிரட்ட வேண்டும். இந்த கும்பலை அடித்து விரட்ட வேண்டும். அதற்கு என்ன வேண்டுமோ அதை செய்வதற்கு நாங்களும் அணியமாக இருக்கின்றோம். இந்த கூட்டணி என்பது மக்கள் கூட்டணி, இது ஜனநாயக கூட்டணி. இது இந்துத்துவ பாசிசத்தை வெல்ல வேண்டும், அந்த பார்ப்பனியத்தை விரட்ட வேண்டும். அதற்கு உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த மக்கள் மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.